சென்னையில் இட்லி சாப்பிட பெஸ்ட்டு ஹோட்டல் எதுன்னு கேட்டால் முருகன் இட்லி கடையும் ட்ரிப்ளிகேனில் உள்ள ரத்னா கஃபேயும் தான் சொல்லுவாங்க. இப்போ புதுசாக அண்ணா நகரில் அட்சயம் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அதில் பொட்டலம் இட்லின்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஆமாங்க, பொட்டலம் இட்லி. வாழை இலை பொட்டலம் ஒன்று கொடுக்குறாங்க. இலையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்குது. பொதுவாகவே சூடாக இட்லி, தோசை இந்த மாதிரி உணவுப் பொருள்களில் வாழை இலையில நம்ம வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த இலை கலர் மாறிடும், உணவில் ஒரு நல்ல டேஸ்ட் வரும். அந்த மாதிரி தான் இந்த பொட்டலத்துலேயும் ஒரு வாசனை வந்தது. சரின்னு அந்த பொட்டலத்தை பிரித்தேன். பொட்டலத்துக்குள்ளே 3 பொடி இட்லி உட்காந்துருந்தது. அதுவும் எண்ணெய் மிளகாய் பொடிக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு. நல்ல சூப்பர் சாஃப்ட் இட்லி. பொடிக்கு மேலே நல்ல தாராளமாக கெட்டி சட்னி வச்சுருந்தாங்க. பொதுவாக கெட்டி சட்னி மதுரை சைடு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ சென்னை ஹோட்டல்கள்லையும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. கெட்டி சட்னி போகாதுன்னு குருமா வேற தனியாக கொடுத்துருந்தாங்க. இட்லி மிளகா பொடியை ரொம்ப நைஸாக அரைக்கலை. பருப்பு மிளகாய் எல்லாம் வாயில் கடிபடுது. எண்ணெய் மிளகா பொடி இப்படி குறகுறப்பாக இருந்தால் அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். கெட்டி சட்னி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஏன்னா அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் தாளித்த சேவை சாப்பிட்டோம். இந்த தக்காளி, வெங்காயம், மஞ்சப்பொடி, கருவேப்பிலை இப்படி எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிருந்தாங்க. அளவான காரம், வழக்கமான பிளெயின் சேவையை விட நல்லாவே இருந்துச்சு. திரும்ப இதுக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி தான் கொடுத்தாங்க. கடைசியாக ஒரு ஃபில்டர் காஃபி நல்லா ஆவி பறக்க வந்தது. ரொம்ப சிக்கரி இல்லை, அதனாலேயே அதுக்கு ஒரு 80 மார்க் கொடுத்துருவேன். வழக்கமான இட்லி சேவை தான், ஆனால் பொடி இட்லி, கெட்டி சட்னி, வாழை இலை பொட்டலம், தாளிப்பு, இப்படி வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக அதை கொடுக்குறாங்க. அதாங்க மதிப்பு கூட்டப்பட்ட உணவு. சென்னை அண்ணா நகர் சாந்தி காலனி 4வது அவென்யூவில் இருக்குது இந்த அட்சயம் ஹோட்டல். மொத்த செலவு 309 ரூபாய். ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சென்னையில் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இந்த விலை தானே.